ஆள் அனுமாதிரியா அந்த மாதிரி தான் நம்ம வந்து சொல்லும் ஆஹ் நீதி வந்து என்ன ஏதும் மிரட்டுனீங்க இன்னும் மிரட்டுனீங்க ஹ ஓகே மிரு ஆ நான் எல்லாத்தையும் கேட்டு வாங்கிருவேன் சார் ஆனா எவ்வளோ கியூத்தாக இருக்கு இவங்க ரெண்டு பேரும் நேர்ல பார்க்கவே சார் ஒரு ப்ளாஸ்டாக இருந்துருக்கும்னு நினைக்கிறேன் எங்களை டேரெக்ட் பண்ணும்போது டெஃபனிட்டா அண்ட் உறுதி பதக்கிற அந்த பருத்தி வீரனா இருக்கட்டும் எங்க மனசு எல்லாத்தையும் வந்து அந்த கடைக்குட்டி சிங்கமா இருக்கட்டும் வந்து ஒரு எடுத்து நம்ம அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு படமும் கிராமத்து கதையில அவரோட ஸ்லாங்கு அந்த அந்த ஸ்லாங்க பிடிக்கிறது பாடி லாங்குவேஜ் அவங்க பேசுறது அந்த கெத்து எல்லாமே அத்தனை உழைப்பை கொட்டக்கூடிய எங்களோட கார்த்திக் சார் மெய் அழகுனா தஞ்சை மண்ணில் காலை எடுத்து வச்சிருக்காரு மீன்ஸ்

நம்ம எல்லாருமே ரொம்ப பாதிச்சப்படும் அந்த கதை மட்டும் இல்ல அந்த கதைய வந்து அந்த பண்ண விதம் அதுல இருந்த இசை அதுல இருந்து உரையாடு அதுல ஒரு வார்த்தை தப்பா இருந்தா கூட அந்த படமே ஒர்க் ஆகாது அப்படி வந்து எழைச்சலை பண்ண போகிறோம் அந்த படம் பார்த்துட்டு நான் பிரேம் கொடுத்து நான் பேசியிருந்தேன் ஊருக்கா இருந்துச்சுங்க ஒவ்வொரு ஷாக்கை வந்து மென்ஷன் பண்ணி மென்ஷன் பண்ணி சொல்ற மாதிரி நிறைய படங்கள் கம்மியறது இல்லை நிறைய வெற்றி படங்களை கூட கம்மியில்ல பட் இந்த படத்துல என்னைக்கும் நம்ம மறக்க முடியாத ஒரு காட்சி அழகா இருக்கும் அவங்களை கூப்பிட்டு பேசியிருந்தேன் அதுக்கப்புறம் ரொம்ப நாளுக்கு அப்புறமா வந்து நம்ம ஜெய்பிஎம் டேரக்டர் ஞானவில் சார் நீங்க உங்களுக்காக ஒரு கதை வச்சிருக்காரு உங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாரு பயப்படுறாரு மட்டும் சொன்னாரு இப்படி ஒரு மனுஷன் எனக்கு ஒரு கதை எழுதி வச்சுட்டு கொடுக்க மாட்டேங்கிறாரு அதனால நான் மெசேஜ் போயிட்டேன் வேற யாருக்கும் போயக்கூடாது நான் வர பண்ணுறதுக்காக சோ அவர் மெசேஜ் பண்ணி சொன்னி நம்ம மீட் பண்ணலாமா எனக்கு இந்த கதை என்ன கொடுங்கன்னு சொன்னேன் அவர் வந்துட்டு ஒரு புக்கு கொண்டு இந்த புக்கு கொண்டு வந்து புக்கு மட்டும் நீங்க படிச்சிருங்க அப்படின்னு சொன்னாரு சரிங்கண்ணா யாரும் பரமடிக்ஸ் முடிச்சிட்டு ஆறு வருஷம் படம்லைங்க அந்த மனுஷன் எப்படி உங்களை விட்டு வச்சாங்கன்னு தெரியல இல்ல தெரியலூசர்ஸ் தான் எப்படி விட்டு வச்சாங்கன்னு தெரியல அதுதான் புகழ்பிய ஆள் இல்லை அந்த ஆளுக்குக்காகவும் அந்த எழுத்துக்காக மட்டுமே இருக்கிற ஒரு சில மனிதர்களுக்கு பகல் அந்த மாதிரி பொருட்காட்சியில் இருக்கிற பீஸ் வரும் அப்படி ஒரு ஆள் வந்து ஒரு அழகான ஒரு ஸ்கிரிப்ட் கொண்டு கொடுத்தாரு படிச்சேன் ஒரு மூணு மாசம் ஆயிடுச்சு ஏன்னா அப்புறம் கண்டினியூசா ஷூட்டிங்ல இருந்தேன் அந்த புக்கை படிக்கும் போது ஆறு இடத்துல கண்ணுல தண்ணி போயிட்டே இருக்கு பேப்பர் நடந்துருச்சேன்னு சொல்லி நான் திருப்பிட்டு இருக்கேன் படிச்சு முடிச்சுட்டு எனக்கு வந்து அந்த புக்கை பத்தி என்ன சொல்றதுன்னே தெரியல ஏன்னா மனசுக்குள்ள வந்து சக்தி சொன்ன மாதிரி அவ்வளவு உணர்ச்சிகளை கொண்டு வருது நான் தேங்க்ஃபுல்லி நான் வந்து ஃபர்ஸ்ட் தான் நான் அப்பா அம்மா வந்து கிராமத்துல இருந்து வந்தவங்க நான் சென்னையில படிச்சிருக்கேன் பட் ஹாலிடேஸ் கிராமத்துல இருக்கும் இந்த கடல் வந்து அந்த புக்கு போது எனக்கு இருந்த உணர்வு என்னன்னா இது தமிழ்நாடு இது நம்மளும் இல்ல இதுதான் நாம இல்ல அப்படிங்கிற உணர்வு வந்துட்டே இருந்துச்சு அது கரெக்டா கோவிட் அப்புறம் அது இல்ல நம்ம கொடுத்த புக்கு கூட கோவிட் எழுதுன புக்குன்னு தான் நினைக்கிறேன் ஏன்னா கோவிட் வந்து அந்த புரியை நம்ம எல்லாரையுமே யோசிக்க வச்சிருக்கு நம்ம எங்க போயிட்டு இருக்கோம் நம்ம அப்பா அம்மா என்ன இருக்காங்க அப்பா அம்மா கிட்ட பேசுறமா அண்ணந்தமி கூட பேசுறமா நம்ம சொந்தக்காரன் கூட பேசுறோமா நம்ம ஊருக்கு போறோமா நம்ம குழந்தைங்க ஊருக்கு போறோமா அந்த தேடல் எல்லாருக்கும் இருந்துட்டே இருக்கு நான் இப்ப வந்து சென்னையில ஒரு சென்னை காலி இங்க யாருமே இருக்கிறது இல்ல டோல்கேட்ல போய் இன்னும்னா அத்தனை வண்டி போயிட்டு இருக்காங்க எல்லாருக்குமே ஒரு தேடல் இருக்கு நம்மளுடைய ரூட்ஸ் என்னவோ அதை விட்டக்கூடாதுங்கிற தேடல் இருக்கு அதை மிக நான் பண்ற படம் பாக்க இந்த படம் வந்து படம் பார்த்தவங்க ஒருத்தரா வந்து பிசினஸ்ல பாக்குறாங்க அப்ரிசியேட் பண்ணுறாங்க இப்படிங்க அந்த கலையை தேர்ந்தெடுத்தீங்கன்னாங்க இவ்ளோ கமர்சியலான ஒரு படம் இது ஏங்க நான் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னேன் ஆக்ஷனும் காதல் காட்சியும் மட்டுமே கமர்ஷியல் பிலிம் கிடையாது இல்லையா சோ அந்த மாதிரி இதுல வந்து அவ்வளவு அற்புதமான விஷயங்கள் இந்த இந்த படம் பேசுது சோ அந்த வகையில இந்த படம் எனக்கு கிடைச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அதுக்கப்புறம் எங்க அண்ணன் மேட்ரை வரேன் அது நம்ம என்ன அண்ணன்ட்டு அப்டி சார் நீங்க ஹம்

அந்த ஒவ்வொரு நைட்லயும் அருண்சாமி சார் கூட உட்காந்து நாங்க பேசிட்டு இருந்த விஷயங்கள் ஆகட்டும் ஏன்னா அவரே பேசிட்டு நான் கேட்டுருந்தேன்னு சொன்னா அவர் கோவப்படுவாரு நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிட்டு இருந்தோம் ராஜகிரண் சார் ராஜகிரண் சார் எல்லாம் வந்து ஒரு கதையை ஓகே பண்றது அவ்வளோ பெரிய விஷயம் அவர் வந்து தம்பி இதெல்லாம் ரொம்ப ஸ்பெஷலான படம் இந்த படத்துல இந்த கதை அதுல எழுத்து ஒரு விஷயமும் மிஸ் ஆகாம கொண்டு வந்து சேர்த்துட்டு இருந்தாலே போதும் அதான் பெரிய விஷயம் சோ நானும் அருண்சாமி சார் நாங்க பேசும்போது இந்த சீன்ல இருக்கிற இந்த அளவு குறையாம நம்ம என்ன பண்ணிட முடியும் அத ஒரு செக் ஒரு சின்ன பெசங்க கூட மிஸ் பண்ணிடாம கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கறத கான்வெர்சேஷன் அதை பத்தியே இருக்கும் அண்ட் இன்னொரு விஷயம் வந்து அருண் சாமி சார் சொன்னது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது அவரோட வில்லேஜ் பாய் அப்படிங்கிறாரு அவர் வில்லேஜ் பாய் மாதிரி அங்க இருக்காரு யாரு ஒத்துக்க முடியாது நான் வரைக்கும் ஒத்துக்கல ஆனா அவருக்கு அவ்வளவு ஒரு கனெக்ட் இருக்கு அவ்வளவு ஒரு மெமரிஸ் இருக்கு தஞ்சாவூர்ல போய் அங்கேயே இருந்து அந்த படம் ஃபுல்லா நாங்க ஷூட் பண்ணது அந்த ஃபர்ஸ்ட் டே வந்து நான் கேட்டுட்டு இருந்தேன் இங்க தஞ்சாவூருக்கு ஸ்லாங் இருக்கா அப்படின்னு கேட்டு இருந்தேன் இல்லையா சுத்தமான தமிழ்னா தஞ்சாவூர்ல சுத்தமான தமிழ் மற்ற எல்லா ஊருக்கும் ஆக்சென்ட் இருக்கும் பட் சுத்தமா கிளீனா இருக்குன்னு தஞ்சாவூர் தான் சொன்னாரு அப்ப அந்த ஒரு தமிழ் டீச்சர் ஒரு இருந்தாங்க அவங்க வீட்டுல விட்டாங்க ஓ இதுதான் தஞ்சாவூர் நான் போய் புரிஞ்சுக்கல அதாவது வெள்ளந்தியா ஒரு சின்ன ஒரு பிளாக் கூட இல்லாம நாளை பத்தி என்ன நினைப்பாங்கன்னு யோசிக்காம அப்படி அந்த கொற்றது இருக்கு இல்லையா அது அந்த ஒரு செகண்ட்ல புரிஞ்சுது அது அதை நான் டிராவல் ஆனேன்னு சொல்லலாம் அண்ட் பாராசர் அவர் எடுத்து சொல்லி சொல்லியிருந்தாரு ரெண்டு பேர் உட்கார்ந்து பேசுறதே ஒரு ஒரு அழகான திரைப்படம் அப்படின்னு சொன்னாரு அந்த மாதிரி வந்து ரொம்ப நாள் அவங்க சந்திக்கிற ரெண்டு பேர் பகிர்ந்துகளுக்கு அவ்வளவு விஷயங்கள் இருக்கும் அதுல அவ்வளவு சுவாரஸ்யம் இருக்க முடியும் அது வந்து எப்படிதான் அந்த மனுஷன் எழுதினாரனே தெரியல அதுவும் ஆரே நாள்ல எழுதுனேன் அப்படின்னு சொல்றாரு என்னமோ வந்து அப்படியே ஒரு ஃப்ளோல எழுந்த ஒரு கதை நினைக்கிறேன் சோ அந்த படம் நினைச்சது எனக்கு அவ்வளவு சந்தோஷம்

இந்த கதையை அவங்களுக்கு தேர்ந்தெடுத்துக்கிச்சு அந்த கதையை என்னென்ன தேவையோ அது ஒன்னா செதுக்கி கிச்சனே சொல்லுவான் ஒரு நான் வெரி வெரி ஸ்பெஷல் அண்ணா கிட்ட கொடுத்துட்டா பிரச்சனையே இருக்காது இந்த பணம் எப்படி வரணும் மிஸ் ஆகாம கரெக்டா வந்துடும் கரெக்டா கொண்டு வந்து சேர்த்துடுவாங்க நம்பிக்கை இருந்துச்சு அந்த வகையில இந்த கதைக்கு என்னென்ன தேவையோ அத்தனை விஷயங்களும் ஏற்பாடு பண்ணி கொடுத்து முழுசா வந்திருக்கலையா அந்த ஒரு வடிவம் இருக்குல்ல அது அஃபில் இட்ஸ் வெரி வெரி ஸ்பெஷல் ஓகே சார் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ சார் நாங்க வந்து ஒவ்வொரு கிராமத்து கதையிலும் நாங்க ரசிச்சது வந்து நீங்க அந்த எடுத்து பேசுற ஸ்லாங் தான் நீங்க இப்ப சொல்லிட்டீங்க ஸ்லாங்லாம் கிடையாது வந்து நார்மலா சூப்பரான ஒரு தமிழ் அதை வந்து நான் பேசிருக்கேன்னு என்ன மாமா சௌக்கியமாவா நாங்க கேட்டுட்டோம்

அப்புறம் யாரு சாப்பிட்டு இருக்காரு அவர் எழுப்பணும் எப்படி எழுப்புறது அப்படின்னு சொல்லிட்டு மாட்டேன் வச்சு விடணும் அந்த வார்த்தை புதுசா இருந்துச்சு இப்படிதான் பேசுவாங்க எங்க ஊர்ல இப்படிதான் பேசுவாங்க அப்படின்னு சொன்னாங்க சோ இந்த இல்லையா எந்த ஒரு ஸ்கிரீன் இல்லாம ஃபில்டர் இல்லாம நம்ம நோ பில்டர்னு போடலாம் ஹேஷ்டாக்ல அந்த மாதிரி நோ ஃபில்டர் சோன்ல இருக்க ஒரு கேரக்டர் நம்ம ஊர்ல பொதுவா ரொம்ப நல்லவனா இருக்கணும் பேசமா இருக்கிறோன்னு வந்து ஏமாலின்னு சொல்லிடுவோம் ஆனா அந்த மாதிரி கேரக்டர்ஸ் அவர் கிரியேட் பண்ண கேரக்டர்

ஏன்னா அந்த ஒரு பாட்டு பாடின உடனே அப்படியே எல்லா ஃபீலிங்ஸும் கொட்டிட்டு வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து ராஜா சார் பாடல்கள் வந்து யூஸ் பண்ணி இந்த படத்துலயும் அந்த மாதிரி நாங்க ஏதாவது பாக்கலாமா ராஜா சார் மியூசிக் இல்லாம இவர் கதை எழுத மாட்டாருன்னு நினைக்கிறேன் இந்த படத்துலயும் இந்த மாதிரி ஒரு விஷயம் வச்சிருக்காரு அது ரொம்ப அழகான ஒரு சுச்சுவேஷன்ல வரும் அதனால நீங்க அத படத்துல பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வந்து நான் கேட்டேன் நீங்க இது வந்து அபவ் தேர்ட்டி இருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் ட்வெண்ட்டிஸ்ல இருக்கிற பசங்களுக்கு பிடிக்குமா இந்த மாதிரி ஒரு நாஸ்டாலஜிக்கா ஒரு கதை பிடிக்கணும்னு கேட்டா இல்லைங்க நான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சின்ன பசங்க பசங்கள்ட்டு படிக்க ஆரம்பிச்சேன் அட பாருங்களா நீங்க இவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்திருக்கீங்களா நான் எல்லாருமே போன்குள்ளேயே இருக்கோம் எங்களுக்கு இந்த அவுட்டோர் டோர் லைஃபே தெரியல அப்படின்னு சொன்னாங்க இந்த மாதிரி சொந்தங்கள் இருக்குன்னு தெரியலன்னு சொன்னாங்க ஏன்னா எல்லாருமே சிங்கிள் சைல்டு ஆயிடுச்சு அத்தை மாமா சித்தப்பாங்கிற அந்த சொந்தங்களும் இல்லாம போயிடுது கசின்ஸுங்கிற விஷயமே இல்லாம போயிடுது இல்லையா சோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்குமே இது ரொம்ப புது எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும்னு நான் நம்புறேன்

ஒரே ஒரு விஷயம் தான் நீங்க மேல இருக்கீங்க அவர் கீழ இருக்காரு இப்படி மாத்தி மாத்தி இருக்கும்போது நான் மாத்தி மாத்தி சப்போர்ட் பண்ணுவேன் இருந்தாலும் அவர் பக்கம் நியாயம்னு ஒன்னு இருக்கும்ல அத கூப்பிட்டுதானே கேக்குறேன் சார் வாங்க சார் நீங்க மேல வாங்க சார் ப்ளீஸ் சார் நிறைய கம்பெனிஸ் இருக்க போல இல்ல சார் என்ன என்ன எனக்கு ஒரு கடைசியில பேசுறாரு நம்ம சொல்லிட்டு போயிடலாம்